காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு தேர்தல் நடத்தை விதிமுறைகள் தொடர்பாக அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்கள் ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கலைச்செல்வி மோகன் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு 100% வாக்களிப்பதை வலியுறுத்தி அமைக்கப்பட்டுள்ள மின்னணு தகவல் பலகையினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கலைச்செல்வி மோகன் இயக்கி வைத்து பார்வையிட்டார். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 நடைபெறுவதை முன்னிட்டு பொதுமக்களுக்கு வாக்களிப்பது தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாவட்ட நிர்வாகம் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 விழிப்புணர்வு தொடர்பான வாசகங்கள் அடங்கிய போஸ்டர்கள், காணொலிகள் ஒளிபரப்பும் வசதிகள் கொண்ட அதிநவீன மின்னணு தகவல் பலகை இயக்கி வைக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறுவதை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் 3வது தளத்தில் செயல்பட்டு வரும் தொலைக்காட்சி மற்றும் ஊடக செய்திகள் கட்டுப்பாட்டு அறையினை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கலைச்செல்வி மோகன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் கட்டவாக்கத்தில் தகுதியுடைய மாற்றுத்திறனாளிகள் மற்றும் முதியோர்கள் வீட்டிலிருந்தே வாக்களிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை மாவட்ட தேர்தல் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி கலைச்செல்வி மோகன் வாக்காளர் வீட்டிற்கு சென்று வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர்,
85+ ஏஜ் இருக்கிற ஓட்டர்ஸும் and persons with disability, 40% டிசபிலிட்டிக்கு மேலே இருக்கவங்களுக்கும் வந்து எலெக்ஷன் கமிஷன் தேவைப்பட்டா அவங்க வீட்டில் போய் அவங்கள்ட்ட ஓட்டு வாங்கிக்கலாம் அப்படிங்கிற ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருக்காங்க. இது அவங்க இஷ்டம் தான். அவங்க வந்து வீட்டில் போடுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா வீட்டில் போட்டுக்கலாம். இல்லை என்னால் வர முடியும், நான் நல்லாவே இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாங்கன்னா இது ஒரு எலெக்ஷனுங்கிறது ஒரு திருவிழா மாதிரி. ஸோ அதனால அவசியம் வந்து அவங்க எலெக்ஷன் பூத்துக்கும் வந்து போடலாம். இது ஒரு எக்ஸ்ட்ரா எஃபர்ட், எக்ஸ்ட்ரா ஃபெசிலிட்டி வந்து எலெக்ஷன் கமிஷன் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதை எல்லாருக்கும் பயன்படுத்திக்கணும். அதுக்கு வந்து 12Dன்னு ஒரு ஃபார்ம் கொடுக்கணும். அந்த ஃபார்ம் இன்னைக்கு வந்து ஏனாத்தூருங்கிற வில்லேஜில் இன்னைக்கு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எலெக்ஷனுக்கு ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி டோட்டல் எவ்வளோ நம்பர்ஸ் வந்து நம்ம டிஸ்ட்ரிக்ட்ல வந்து அக்செப்டன்ஸ்க்கு கொடுத்துருக்காங்களோ வீட்டில் வந்து அதுக்கேற்ற மாதிரி டீம்ஸ் ரெடி பண்ணி வீட்டில் வந்து ஆள் போட்டு வாங்கிக்குவோம்.
காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து கட்சி பிரமுகர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள கூட்ட அரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம் தலைமையில் நடைபெற்றது. இதனை அடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சண்முகம்,
காஞ்சிபுரம் மாவட்டம் போலீஸ் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் 144 பேர் இது. அவங்க இதுல 11 பேர் எக்ஸம்ஷன் கேட்டிருக்காங்க. பேங்க் ஸ்டாஃப், பேங்க் செக்யூரிட்டி, அது தவிர மீதி இருக்கிற 133 பேரும் சரண்டர் பண்ணிட்டாங்க. பப்ளிக் மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் பேசிஸ்ல தான் ஏஆர்ஓட்ட பர்மிஷன் வாங்கணும். எந்தெந்த இடத்துல மீட்டிங் பிளேசஸ் இருக்குங்கிறத ஆல்ரெடி டிஃபைன் பண்ணி பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் எல்லாத்தையுமே சொல்லிட்டோம். அங்க மட்டும் தான் பர்மிஷன் கொடுக்க முடியுங்கிறதையும் சொல்லியிருக்கோம். பிளக்ஸ் அங்கிருந்து 100 மீட்டர்ஸ் மட்டும் தான். பிளாக் போல் கட்சி கொடிகளை ரோடுக்கு சென்ட்ரல் மீடியன்ல வைக்கக்கூடாது, இரண்டு பகுதியிலையும் தான் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்கோம். மீட்டிங் தொடங்குவதற்கு 4 மணி நேரத்துக்கு முன்னாடியும் மீட்டிங் முடிஞ்ச உடனே இமீடியட்டா அவங்க ரிமூவ் பண்ணிடணும். ஏன்னா நமக்கு குறுகிய காலமே இருக்கிறதுனால அடுத்தடுத்து கட்சிகள் அந்த இடத்த பிளேஸை கேட்பாங்க.
நமக்கு பப்ளிக் மீட்டிங் பிளேஸுமே கம்மியாக தான் இருக்கு. அதனால இமீடியட்டா அவங்களை ரிமூவ் பண்ணணுங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுத்துருக்கோம்.
வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் தண்டலம் சவிதா பொறியியல் கல்லூரியை சேர்ந்த மாணவ மாணவிகள் முதல் முறையாக வாக்களிப்பது குறித்து தங்கள் மகிழ்ச்சியை தெரிவித்தனர்.
என்னோட பேரு ஆர்த்தி ராதா. நான் சவிதா இன்ஜினியரிங் காலேஜ், தண்டலம், காஞ்சிபுரம் BE electronics communication engineering third year படிக்கிறேன். எனக்கு 18 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. வரப்போற பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறேன். இது நினைச்சு நான் ரொம்ப எக்ஸைட்டடா ஃபீல் பண்றேன். என்ன மாதிரி எல்லாருமே வந்து போய் ஓட் பண்ணி உங்களோட ஜனநாயக கடமையை ஆற்றணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.
என்னோட பேர் தீபிகா. நான் சவிதா இன்ஜினியரிங் காலேஜ்ல பிஇ எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் படிக்கிறேன். ஸோ இப்போ எனக்கு 18+ இயர் ஆயிடுச்சு. இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறேன். அதை நினைச்சு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு. ஸோ என்ன போலவே யங்ஸ்டர்ஸ் நீங்களும் எல்லாருமே ஓட் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
என் பேர் கலைவாணி. நான் சவிதா இன்ஜினியரிங் காலேஜ்ல third year BE electronics and communication engineering படிக்கிறேன். இப்போ எனக்கு 18+ இயர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நான் இப்போ ஓட் போடுறதுக்கு கரெக்டாக ஆயிட்டேன். நீங்களும் என்ன மாதிரியே ஓட் பண்ணி இந்த ஜனநாயகத்தோட பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நம்மளோட பிரதமரை சூஸ் பண்ணணும்ட்டு எல்லாரையும் ஓட் பண்ண சொல்றேன்.